சண்டே மார்னிங் காலையிலேயே தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகலாமே நாங்கள் தான் கிளம்பியிருந்தோம். காலைல 8:30 மணிக்கெல்லாம் தஞ்சைக்கு ட்ரெயின் இருக்குது. ஆனால் பசங்க இருக்க வீட்டிலலாம் நம்ம நினைக்கிற டைமுக்கு போக முடியுமா? எப்படியாச்சும் கரெக்டான டைமுக்கு ரீச் ஆகிடலாமேன்னு பார்த்தா அப்போ தான் தம்பி பாப்பா தண்ணி வேணும் அது வேணும்னு சொல்லி ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா 9:30 மணிக்கு பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணியிருந்தோம். கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளாரையே கோவிலுக்குள்ளே ரீச் ஆகியாச்சு. அன்றைக்கி கோவில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கரெக்டாக ஒரு 2 மணிக்கெல்லாம் கோவில் விட்டு வெளியே வந்தாச்சு. அங்கேயே வந்து அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. அங்கே தான் வந்து சாப்பிட்ருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து அரண்மனைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிட்ட கிட்டன்னு சொல்லிட்டு எங்களை நடக்க வச்சே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எப்படியும் ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்கும். தம்பி பாப்பாவும் நடந்தே வந்துட்டாங்க எங்களை தூக்க சொல்லாமல். அங்கே தான் தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம் இருந்தது. அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஓலைச்சுவடிகள்லாம் இருந்துச்சு. ரொம்ப குட்டியான ஓலைச்சுவடிகளாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள், அந்த காலத்தில் யூஸ் பண்ண தபால் பை அதெல்லாம் இருந்துச்சு. அந்த தபால் பை வந்து நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.